சான்று பகரும் உண்மை. நீ சகோதரருக்கும் அந்நியருக்கும் செய்கின்ற யாவற்றையும் உண்மையாய் செய்கிறாய். 3 யோவான் 5. பல வருடங்களுக்கு முன்பு ஜப்பான் நாட்டில் ஒரு பள்ளிக்கூடத்தில் அமெரிக்க நாட்டு கிறிஸ்தவர் ஒருவர் வேலைக்கு அமர்த்தப்பட்டார். அவர் எவ்வித கிறிஸ்தவ போதனையும் மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என பள்ளி நிர்வாகம் அவருக்கு நிபந்தனை விதித்தது. அந்த ஆசிரியரும் கிறிஸ்தவ போதனைகளை யாருக்கும் போதிக்கவில்லை. ஆனால் சில வருடங்களில் அவருடைய சாட்சியான வாழ்வை கண்டு 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மேற்படிப்புக்காக கிறிஸ்தவ பள்ளிகளில் சேர்ந்தனர். ஆம், அவர் சாட்சியாக வாழ்ந்து காட்டி சான்று பகர்வதில் உண்மையாய் காணப்பட்டார். நம் வாழ்வு மனிதருக்கு விருப்பமான வாழ்வாக அமையக்கூடாது. ஆண்டவருக்கு சான்று பகரும் வாழ்வாக அமைய வேண்டும். கிறிஸ்துவை வெளிக்காட்ட வேண்டும். தூய யோவான் தனது 3ஆம் கடிதத்தில் தன்னுடைய பிரியமான காயு என்பவர் கிறிஸ்தவ மறை பணியாளர்களை வரவேற்று உதவி செய்வதில் உண்மையாக நடந்து சான்று பகர்கின்றார் என்பதை அறிந்து மகிழ்ச்சி கொள்கின்றார். இப்படி சான்று பகர்வதை அறிவதை விட மேலான மகிழ்ச்சி எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டு தொடர்ந்து அவ்விதமாக சான்று பகர அழைப்பு கொடுக்கின்றார். நம் வாழ்வை சான்று பகர நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. கைதியாக கொண்டு வரப்பட்ட தானியேல் சான்று பகர்வதில் உண்மை தவறும் வாய்ப்புகள் கிடைத்தன. ஆனால் தன் வார்த்தையிலும் செயலிலும் சான்று பகர்வதில் உண்மையாய் காணப்பட்டார். பவுலடிகளார் தன் வாழ்வில் ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையிலும் தீமை செய்யாமல் சான்று பகர்வதில் உண்மையாய் காணப்பட்டார். நம் வாழ்வில் எப்படி வாழ்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நாம் ஆண்டவருக்கு சான்று பகர்வதில் உண்மையாய் இருக்க வேண்டுமென்றால் நம் சகோதரருக்கும் பிறருக்கும் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நாம் உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம். சர்வவல்ல கடவுளே, நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் ஜீவிக்கவும் எங்களுடைய சான்றில் உண்மையாயிருக்கவும் அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.